நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் ரெட்டின் Jersey யில் ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல குவாலிட்டியான கிடாரி, மொட்டை போடி டைப்புங்க. நல்ல கறவைத்திறன் வாய்ந்த கிடாரி, நல்ல மடி செட்டில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கம்மி பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. இந்த கிடாரி எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த கிடாரியோட கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே பார்க்கலாம். கலரு பாருங்க, redddin Jersey, தலைச்சங்கிடாரி தான், ரெண்டு பலூன் சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய கிடாரி, இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு பத்து நாட்கள் பக்கம் எடுத்துக்கோ அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. Selam மாவட்டத்தில் இந்த விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சேலத்தை இருந்தால் தமிழ்நாடு பூரா டெலிவரி வசதி பண்ணி கொடுத்துடலாம். மாட்டுக்கு சுழி தப்பலாம் இதுங்கள, நெத்தி சுழி முது சுழி கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. அதே மாதிரி வெயிலோ மழையோ எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய கிடாரி, சுழி தப்பு இது இல்லை, தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை. குறிப்பாக மடிக்கூச்சம்லாம் எதுவும் கிடையாது. நான்கு காம்பு நல்லா சீரான இடைவெளியில் இருக்குதுங்க. கறவைத்திறனை பொறுத்தவரையும் தலைச்சனுக்கே ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் சொல்லியிருக்காங்க. விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா Selam மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சேலத்தில் இருந்தாலும் தமிழ்நாடு பூரா டெலிவரி வசதி பண்ணி கொடுத்தலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. சின்னதாக ஒரு அட்வான்ஸ் மாதிரி போட்டிங்கன்னா கூட மாட்டை கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டுட்டு பேமெண்ட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி ஏன்னா அந்தளவுக்கு நல்ல தரமான பொருள், நல்ல ஒரு பொருள் வாங்கினா நல்லா தரமான பொருள், கட்டுத்துறைக்கு ஏற்ற பொருள், கண்டினியூஸாக ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ணலாம் இளம்பல்லுங்கிறதுனால அப்படின்னா நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி அதனால் தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாக தெரிவிச்சிருக்க. அப்படி.